பக்தமான்மியத்திலே முதல் கதியாக அமைந்திருப்பது நாபதாசர் கதி. கதி என்பது வரலாற்றினுடைய சிறப்பை சொல்லுவதாக அமைந்திருக்கின்றது. மேனாடு என்னும் நாட்டை ஆட்சி செய்யும் அரசர் மானசிங்கர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர், நல்ல பண்புகளும் நிறைந்தவர். நல்ல சற்குரு ஒருவரை அடைந்து அவரது அருளாலே நல்ல நிலையை அடைய வேண்டும் என்று நல்ல சற்குருவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார். நாராயண கடவுளின் திருவருட்செல்வம் பெற்ற சீலமிக்க கிருஷ்ணதாசர் என்னும் பெரியவர் தமது மாணவர்களாகிய அக்கிரன், கில்கன் என்னும் இருவர்களோடு மானசிங்க அரசரின் நாட்டிற்கு வந்து அரசரை சந்திக்கின்றார். அருளாளராகிய கிருஷ்ணதாசரை கண்ட அரசர் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவராகி அவருடைய திருவடிகளிலே வீழ்ந்து வணங்கி, பெருமானே, தாங்கள் இங்கேயே என் நாட்டிலேயே தங்கி எளியனை ஆட்கொண்டு திருவுருளம் கொள்ள வேண்டும் என்று மீண்டும் அவரது பாதங்களிலே வீழ்ந்து வணங்குகின்றார். அவரது பேரன்பையும் பணிவையும் கண்ட கிருஷ்ணதாசரும் விருப்பப்படியே ஆகட்டும் என்று அருளாசி வழங்குகின்றார். மானசிங்கர் தனது அரண்மனைக்கு மேற்கு திசையில் ஓர் ஆசிரமம் அமைத்து அதில் கிருஷ்ணதாசரும் அவரது மாணவர்களும் தங்கி வாழும்படி செய்து தினம்தோறும் ஆசிரமத்திற்கு சென்று கிருஷ்ணதாசரை வணங்கி போற்றி அவரது உபதேச மொழிகளையெல்லாம் ஏற்று அருட்செல்வத்தை அடைந்து கொண்டிருக்கின்றார். குருநாதராகிய கிருஷ்ணதாசரது வேள்வி பூசணிக்கு வேண்டிய தற்பை சமித்து மலர் பாத்திரம் முதலியவற்றை கீழ்கன், அக்கிரன் ஆகிய இருவரும் காட்டுக்குள் சென்று தினமும் கொண்டு வருவார்கள். அப்படி ஒரு நாள் வரும்பொழுது வழியில் இளவயதுள்ள ஒரு பாலகன் மயங்கிய நிலையில் கிடக்கின்றான். அவனை பார்த்த கீழ்காக்கிறவர்கள் தண்ணீர் கொண்டு வந்து அவன் முகத்திலே தெளித்து மயக்கம் நீங்கச் செய்து அவனை தம்முடன் அழைத்து கொண்டு ஆசிரமம் வந்து சேர்கிறார்கள். அவனை தம் குருநாதரிடம் அழைத்துச் சென்று விவரத்தை கூறுகின்றார்கள். கிருஷ்ணதாசர் சிறிது நேரம் தம் விழிகளை மூடிய நிலையில் இருந்து அந்த பாலகனுடைய தன்மைகளை சிந்தித்து அறிந்து சொல்லுகின்றார். இவன் பிற்காலத்திலே பக்தியில் சிறந்த ஆன்றோராக சான்றோராக வருவான் என்று கூறுகின்றார். இவனை நம் ஆசிரம முகப்பில் இருக்கச் செய்து வரும் அடியார்களை வரவேற்கச் செய்யுங்கள். இங்கு வந்து செல்லும் அடியார்களின் பாதம் அலம்பும் தீர்த்தங்களை பிடித்து வைத்து கொண்டு அதனையே இவர் குடிக்கவும் குளிக்கவும் செய்யுங்கள். அடியார்கள் அமுதருந்திய மிச்சில் பிரசாதத்தை இவன் உண்ண கொடுங்கள் என்று உத்தரவிட்டு அவனுக்கு நாபதாசன் எனும் பெயரிட்டு அனுப்பியுள்ளார். கண்ணுரல் பக்தர் சேவை, காதுரல் அவர் சொல் வார்த்தை, பண்ணுதல் அவர் நல் ஏவல் படிதல் பாதோதகத்தில், உண்ணுதல் அவர்தம் சேடம் உயிர்த்தல் அன்னவர் மெய்க்காற்றே, நன்னுறும் நாபதாசன் நற்றவம் பெற்றார் யாரோ. இவ்வாறு பல நாட்கள் பக்த சேவை செய்து கொண்டிருந்த நாபதாசர் இவருடைய நல்ல பக்குவத்தை அறிந்த அக்கிரதாசர் இவருக்கு தாரக மந்திரோபதேசம் செய்தருளினார்.
உபதேசம் பெற்ற நாமதாசர் இரவு பகலாக அந்த மந்திரத்தை ஜபித்து கொண்டு தம் குருநாதரான அக்கிரதாசருடைய பணிவிடை செய்து கொண்டும் இருக்கின்றார். ஒரு நாள் அக்கிரதாசர் தர்ப்பையாசனத்தில் அமர்ந்து நாராயண கடவுளை தியானம் செய்து கொண்டிருக்க அவருக்கு பக்கத்தில் நாமதாசர் நின்று கொண்டு சாமரை வீசிக்கொண்டிருக்கின்றார். நெடுநேரம் குருநாதர் தியானத்திலே தியானித்து கொண்டிருக்கின்றார். இந்த அக்கிரதாசருக்கு ஒரு தனவணிகர் மாணவனாக இருந்தார். பெரிய கப்பல் வியாபாரி, குருநாதரையே கடவுளாக கருதி பூசிப்பவர். கப்பல் நிறைய பொருட்களையெல்லாம் ஏற்றிக்கொண்டு வேறு நாட்டிற்கு வியாபாரம் நிமித்தமாக சென்று கொண்டிருக்கையில் புயலால் கடல் கொந்தளிப்பு கொண்டது. கப்பல் கவிழ்ந்து விடுமோ என அனைவரும் அஞ்சும் நிலை ஏற்பட்டது. அந்த தனிவினகர் தமது கடவுளாகிய அக்கிரதாசரை நினைத்து மனமுருகி தோத்திரத்து கப்பல் மூழ்கி விடாது திருவருள் செய்ய வேண்டுகின்றார். எல்லாம் வல்ல நாராயண கடவுளின் திருவருளால் கடல் கொந்தளிப்பு நீங்கி அமைதி உண்டாக்கி கப்பல் நல்ல நிலைக்கு வருகின்றது. தியானத்திலிருந்து அக்கிரதாசர் அந்த நிலை நீங்கி சகநிலைக்கு வருகின்றார். நாமதாசர் அவருடைய திருவடியிலே விழுந்து வணங்கி எழுந்து, கப்பல் அபாய நிலையை கடந்து விட்டது ஐயா, சேமமாகச் செல்லுகின்றது என்றார். தமது ஞான திருஷ்டியால் எல்லாம் தெரிந்து கொண்டுள்ள குருநாதர் மிக மிக மகிழ்ந்து நாமதாசரை தழுவிக்கொள்கின்றார். பின்பு ஒரு நாள் அக்கிரதாசர் தம் மாணவராகிய நாமதாசரை பார்த்து முற்காலத்தில் இருந்த ஹரிதாசர்கள் வரலாற்றையும் இக்காலத்துள்ளவர் கதைகளையும் இனி வருங்காலத்தில் தோன்றி திருவடையாடல் செய்யும் பக்தர்களின் சரித்திரங்களையும் பக்த கதையாக பாடி வைப்பாயாக, மானிடர்கள் அதை சிரவணம் செய்து அருட்செல்வத்தை அடைந்து உய்தி வருவார்களாக என கூறி அருளுகின்றார். நாமதாசர் தமது குருநாதரை வணங்கி எழுந்து, பெருமானே, ஒன்றுமறியா சிறியேன் மூன்று காலங்களிலும் இருந்து இருக்கும் பக்தர்களின் கதையை எவ்வாறு சொல்ல முடியும் என்று வினவுகின்றார். அக்கிரதாசர் அருளிச் செய்கின்றார். அலைவீசும் நடுக்கடலில் கப்பல் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டு பின்பது நீங்கி நல்ல வண்ணமாகச் செல்வதை எவ்வாறு சொன்னாயோ அதுபோல பக்தர்களின் கதைகளையும் உன்னால் சொல்ல முடியும். உடனே எழுந்து தொடங்கு என ஆசி கூறி அனுப்புகின்றார். பின்பு நாமதாசர் தனது ஞான திருஷ்டியால் பக்தர்கள் வரலாற்றை அறிந்து பக்தகாதா எனும் பெரிய காவியம் ஒன்றை செய்தருளினார். அக்காவியம் வடநாட்டில் இன்றும் விளங்குகின்றது. தமிழ்நாட்டில் பக்த விஜயம் என்னும் வசன நடையில் உள்ளது. நாமதாசருக்கு நாபாஜி சித்தர் என்னும் பெயர் அதிலே காணப்படுகின்றது. நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் பக்தமானியம் என்கின்ற இந்த வரலாற்றை 103 வைணவ அடியாருடைய வரலாற்றை சொல்லுகின்ற காப்பியத்தை தன்னுடைய குருநாதரே அந்த திருமாலாக இருந்து அருள் பாலிக்கின்றார் என்கின்ற செய்தியை ஒவ்வொரு கதையினுடைய நிறைவிலேயும் கூறுவார். அதை இந்த புராணத்திலே கதையிலே சொல்லுகின்ற பொழுது பக்தர் புகழ் எல்லாம் சொல்லும் சீர் எனக்கருள்வாய் ராமானந்த பெயர் கொடு எனது இதயத்திலங்கும் பெருமாளை என்று இந்த வரலாற்றினுடைய முடிவிலே நம்முடைய சுவாமிகள் சொல்லுவார். ஆகவே இந்த கதைகளை படித்து திருமாலுடைய பெருமைகளை அறிந்து கொள்வோமாக, அடியாருடைய பெருமையையும் அறிந்து போற்றுவோமாக. திருச்சிற்றம்பலம்.